Sivaji இயின் புகழ், கலியுக கர்ணன் Sivaji இன் புகழ், உண்மையான வசூல் சக்கரவர்த்தி Sivaji இன் புகழ், அரசியலில் நேர்மையை கடைபிடித்த ஒரே நடிகர், சொந்த பணத்தை செலவழித்த சொந்த பணத்தை அரசியலில் செலவழித்த ஒரே மனிதர், சொந்த பணத்தை அரசியலில் செலவழித்த ஒரே நடிகர், மக்களை ஏமாற்ற தெரியாத ஒரே மனிதர், காமராஜரின் உண்மையான வாரிசு, காமராஜரின் உண்மையான வாரிசு. தலைவர் அவர்கள் மீது உண்மையான அன்பு கொண்டிருந்த கொஞ்சம் சொல்லிருங்க தலைவர். அனைத்து Sivaji ரசிகர்களையும் கர்நாடக மாநிலத்திலிருந்து மாலையுடன் வந்திருக்க நமது தலைவர் கட்டவுட்டுக்கு மாலை சாட்டி அழகு பார்த்த உண்மையான அன்பு உள்ளம் கொண்ட Sivaji ரசிகர்களுக்கு எங்களுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க நடந்தாலும் வந்துருவாங்க பெங்களூர் ரசிகர்கள். அது மதுரையா இருந்தாலும் சரி, சென்னையா இருந்தாலும் சரி, கோவையா இருந்தாலும் சரி, அவங்களுடைய அந்த பற்றுக்கும் அன்புக்கும் அளவே கிடையாது. அவங்களுக்கு எத்தனை வயசானாங்க, குடும்பத்துல எத்தனை கஷ்டம் வந்தாங்க, நஷ்டம் வந்தாங்க, அவங்களுக்கு எல்லாமே Sivaji தான். நான் எதுக்காக சொல்றேன்னா, மற்றவங்கெல்லாம் கொண்டாடுறதெல்லாம் அது அரசியல் லாபத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் தான். ஆனா Sivaji ரசிகன் மட்டும்தான் எதையுமே எதிர்பார்க்காம செய்யற ஒரே இயக்கம் இந்த Sivaji மன்றம் ஒண்ணுதான். அன்னை இல்லத்துல பச்சை தண்ணி கூட குடிக்காத ரசிகர் தான் Sivaji ரசிகன். என் தலைவரே கூப்பிட்டு காபி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாப்புல. அப்ப கூட எங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் போதும், உங்களுடைய உண்மையான அன்பு போதும்னு. அதனாலதான் இன்னைக்கும் நேர்மையான முறையில வாழ்ந்துட்டு இருக்கோம். நல்ல குடும்பத்து பிள்ளைகளா இருக்கும் நம்ம ரசிகர்கள் எல்லாருமே, நல்ல குடும்பத்து பிள்ளைகளா இருக்கும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனையும் தடைகளையும் தாண்டி இன்னைக்கும் வெற்றி கொடி நாட்டி வந்துட்டு இருக்கோம். எங்களை அடக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது. என் தலைவனின் அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவர்கள் நாங்கள். தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம், பெத்த அம்மா அப்பாவை காப்பாத்துங்க, குடும்பத்தை காப்பாத்துங்க, ஒத்துமையா இருங்க, சிக்கனமா இருங்க, இந்த தேசத்தின் மேல பற்று உள்ளவங்களா இருங்க, தெய்வத்தை அரசியல் வேண்டாம், அரசியல் வேண்டாம். தேசியம், தேசியம், தெய்வீகம். எல்லாரும் இன்னைக்கு என்னமோ அதெல்லாம் பேசுறாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வழிகாட்டுதலின்படி தேசியமும் தெய்வீகமும் நம்மிரு கண்கள். அதனை தன் வாழ்க்கை முழுவதும் கடைப்பற்றி வந்தார். அவருடைய ரசிகர்கள் அனைவரும், அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, நம்முடைய கலைநிலா நவீன் கிறிஸ்தவர், நம்முடைய கான் இஸ்லாம் இருந்தாலும் அவங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. நமக்கு Sivaji தான், Sivaji தான் எல்லாம். நம்ம எல்லாம் இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம் கிடையாது. நமக்கு Sivaji மதம். எம்மதமும் சம்மதம், அதுவே எங்கள் Sivaji மதம். அது மாதிரி இந்த படத்தை 2019ஆம் ஆண்டு ஷிரடி சத்யசாய் பிலிம்ஸ் தஞ்சை மண்ணின் மைந்தன் திரு பி நாகராஜா அவர்கள் மிக பிரம்மாண்டமான முறையில் ட்ரெய்லர் வெளியிட்டு பண்ணார். பணத்தை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட்டதே கிடையாது. வசூலை பற்றி அவர் கவலைப்பட்டதே கிடையாது. Sivaji, Sivaji, Sivaji. இன்னும் சொல்லப்போனால் Sivaji ன்னு கூட போன்ல சொல்ல மாட்டார், Nadigar Thilagam தான் சொல்லுவார் அவர். அது மட்டும் இல்லை, நம்முடைய ரசிகர்களுக்கு பொதுவான நற்பணிகளுக்கு பல நற்காரியங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டு வந்திருக்கிறார். அப்பேற்பட்ட திரு பி நாகராஜா அவர்கள் 2019ஆம் ஆண்டு ஜூன் 21 முதல் தொடர்ந்து இன்று வரையில் இந்த படத்தை தமிழகம் முழுவதும் திரையிட்டு வந்திருக்கிறார். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, நம்முடைய ஆல்பர்ட் தேட்டர் எழும்பூர்ல நாங்க போய் கேட்கிற போதெல்லாம் அந்த தேட்டரை கொடுத்த ஆல்பர்ட் தேட்டர் மாரியப்பன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த நன்றியை நாங்க செயல்ல காமிக்கிறோம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை மாலை காட்சி அன்றோடு இருங்க, அன்றோடு இந்த ரிலீஸுக்கு உண்டான தேதி முடிகிறது. இந்த ரிலீஸ் இது வந்து 11வது வெளியீடு. இந்த 11வது வெளியீடோட வசந்த மாளிகையின் தேதி முடிகிறது. இருந்தாலும் மீண்டும் மீண்டும் வரும். கொஞ்சம் நடுவில் இடைவெளி, ரசிகர்களுக்கு தலைவர் அவர்கள் இடைவெளி விடுறார், திருப்பியும் மீண்டும் பூச்சி கொடுக்கறதுக்காக. அதனால அன்னைக்கு மாலை திரையரங்கு மேலாளர் திரு மாரியப்பன் அவர்களுக்கும் திரையரங்கு ஊழியர்களுக்கும் உதயவேந்தன் Sivaji மன்றம், குரூப்ஸ் ஆஃப் கரன் Sivaji மன்றம் சார்பாக மரியாதை செய்ய இருக்கிறோம். நம்முடைய நன்றியை நாம் அங்கு தெரிவிக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம், எங்க பார்த்தாலும் போஸ்டரை ஒட்டியிருக்கார். நீ பார்க்கிற இடமெல்லாம் உன் திருவுருவம் தான் கண்ணுக்கு தெரியும்னு இந்த படத்தில் வர டைலாக்க தலைவர் நாகராஜ் அவர்கள் உண்மைப்படுத்தி இருக்கிறார். பார்க்கிற இடமெல்லாம் Vasantha Maligai போஸ்டர். அசோக் நகர்ல படம், ஆனா டி நகர் வரைக்கும் போஸ்டர் சுத்தி சுத்தி ஓட்டிருக்கார். அந்த திரும்புகின்ற திசையெல்லாம் Vasantha Maligai போஸ்டர். ஆக வசூலை பத்தியோ எதை பத்தியும் கவலைப்படாம தலைவர், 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 Sivaji, Sivaji, Sivaji. அவருடைய சாதனை தான் எங்களுக்கு முக்கியம், அவருடைய உண்மையான அன்பு தான் முக்கியம்னு வாழ்ந்துருக்கார். அவருக்கு நாங்கள் என்றும் எங்களுடைய ஒத்துழைப்பை கொடுப்போம். எல்லாரும் சொல்றாங்க, யார் யாரெல்லாமோ வசூல் சக்கரவர்த்தி எல்லாம் சொல்றாங்க. நாங்க தான்டா உண்மையான வசூல் சக்கரவர்த்தி.
நாங்க நிரூபிக்கிறோம். வெளியில வச்சிருக்கிற பேனர்களை பாருங்க. 1972 திரையிடப்பட்ட நாள் முதல் இன்றைய தேதி வரையில் பத்திரிகையில் எத்தனை வெளியீடுகளில் வந்ததோ அத்தனை வெளியீடு விளம்பரங்களையும் அங்க வைத்திருக்கிறோம். எதையுமே என்னைக்குமே ஆதாரத்தோடு நிரூபிப்பாங்க Sivaji ரசிகர்கள். எங்களுக்கு பொய் சொல்லி பழக்கம் இல்லை. நாங்க பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளரல. அது வேற கூட்டம், அது வேற கூட்டம். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த கூட்டம் வேற கூட்டம். நாங்க உண்மையிலேயே வளர்ந்து உண்மையாவே வாழ்ந்து உண்மையாவே இருக்கிறோம். அந்த கூட்டத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அது வேற. அவரை பத்தி எனக்கு தேவையும் கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் என் தலைவன் பெயரை சீண்டினால் தக்க பதிலடி கொடுப்போம். எச்சரிக்கையாக இருங்கள். ஏன்னா 2 வாரங்களுக்கு முன்னால ஒருத்தர் பேசியிருக்கான், Sivaji எல்லாம் ஒரு நடிகனானு. அட கம்மநாட்டி புறம்போக்க, Sivaji நடிகனடா, மகா மனிதன்றா. Sivaji மகா மனிதன், உயர்ந்த மனிதன், தெய்வ மகன், தெய்வ பிறவி, அவன்தான் மனிதன், உத்தம புத்திரன், உத்தம புருஷன், உயர்ந்த மனிதன். அப்படிப்பட்ட Sivaji ய அனாவசியமா வம்புக்கு இழுத்தீங்கன்னா உங்க வேலையை நீங்க பாருங்க. உங்களுக்கு அவனுக்கு அவன் நடிக்க வசந்தவனாலாம் தெரியும். உங்க வேலையை நீங்க பாருங்க. எங்க வேலை கிட்ட எல்லாம் வராதீங்க. எங்களுடைய கால் தூசுக்கு கூட நீங்க ஒப்பாக மாட்டீங்க. மீண்டும் மீண்டும் நான் எச்சரிக்கிறேன். மாம்பழ Sivaji ரவி கிட்ட வந்து என்னை பத்தி கேட்டுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நல்லா இல்லை. நாங்க நேர்மையான வழியில பயணிக்கிறோம். எங்களுடைய பயணம் தொடரும். என்னைக்கும் இந்த சமூக பணியில ஆர்வம் காட்டி செய்கிறோம். இதோ ஒரு 10 நாளா வந்து இங்க பேனர் கட்டிக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு செஞ்சிட்டு இருக்கிற சிவா, சங்கர், ராஜா, சண்முகம், ஜானி இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய உழைப்பை மீறி செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எதை எதிர்பார்த்து இல்லை. அப்படிப்பட்ட Sivaji கூட்டத்தையோ Sivaji யோ பத்தி தயவு செய்து தவறாக விமர்சிக்க வேண்டாம். அவன் அவனுக்கு அவன் நடிக்க வசந்தவனா இருந்தா சொல்லிக்கோங்க. ஆனா எங்க கிட்ட வம்புக்கு வராது. இதய தெய்வம் நடிகர் திலகத்தின் 159வது படமான Vasantha Maligai என்றும் வசூல் மாளிகை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 52 ஆண்டுகளாக தொடர்ந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரே திரைப்படம். 1972ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இப்படம் 2024 வரையில் 52 ஆண்டுகளில் 10வது முறை வெளியிட்டு இந்த முறை 11வது முறையாகவும் தமிழ்நாடு முழுவதும் வெளியிட்டார். மிகவும் ரசிகர்கள் திருப்தியுடன் இருக்கின்றனர். அதுவும் ஆல்பர்ட் தேட்டரை பற்றி கேட்கவே வேண்டாம். எல்லா பாட்டையும் ஒன்ஸ் மோர் போட்டு ரசிகர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி இருக்கிறார். அப்பேற்பட்ட மாரியப்பனுக்கும் அந்த திரையரங்கு ஊழியர்களுக்கும் நாங்கள் வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று மரியாதை செய்ய இருக்கிறோம். நம்முடைய ரசிகர்கள் தவறாமல் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். திரு பி நாகராஜா அவர்களுக்கு நம்முடைய கரகோஷத்தின் மூலம் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.